அவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட்கள் அல்லது பிஎம்எஸ்களில் ஏதேனும் ஒன்றில் முதலீடு செய்ய வேண்டும். நல்ல பிஎம்எஸ்களும் ஏஎஃப்களும் நிறைய உள்ளன. இது மீண்டும் நீங்கள் எந்த வருமான வரம்பில் இருக்கிறீர்கள், எவ்வளவு செலவிடக்கூடிய வருமானம் உங்களிடம் உள்ளது என்பதையே பொறுத்தது. உதாரணமாக, உங்களிடம் முதலீடு செய்ய 5 லட்சம் அல்லது 5 முதல் 10 லட்சம் ரூபாய் குறைவாக இருந்தால், நேரம் இல்லை எனில், சந்தைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் மற்றும் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக பதிலளிப்பவராக இருந்தால், மேலும் உங்களுக்கே ஒரு குறிப்பிட்ட இலக்கிற்காக முதலீடு செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால், எனக்கு நினைக்கிறது மியூச்சுவல் ஃபண்ட் தான் சரியான தேர்வாகும் இடமாகும்.
வணக்கம் மற்றும் Market Pillars Uncovered வரவேற்கிறோம். இது இந்தியாவின் நிதி எதிர்காலத்தை மாற்றும் முன்னோடிகளுடன் நாம் உரையாடும் ஒரு தொடர். இன்றைக்கு அதற்கு விதிவிலக்கு இல்லை. ஏனெனில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் திரு Jay Prakash Gupta, Dhan நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் இந்திய முதலீட்டு துறையை மாற்றும் சக்தி, அவரை நம்முடன் இணைத்துள்ளோம். ஜேபி என்று சந்தையில பொதுவாக அழைக்கப்படுகிறார். அவர் இன்று நம்முடன் 30 வயதுக்குள்ள உள்ளவர்களுக்கு செல்வம் உருவாக்குவது எப்படி என்பதை பற்றி பேச இருக்கிறார். ஜேபி, இன்றைக்கு Money TV யில எங்களுடன் சேர்ந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி.
ரொம்ப நன்றி மூபினா, உங்களுடைய நிகழ்ச்சியில என்னை அழைத்ததற்கு நன்றி.
அப்படின்ற இங்க கடந்த 5 அல்லது 6 ஆண்டுகளில் இந்திய ஈக்விட்டி சந்தைகளில் ஒரு பெரிய பகுதி இளம் முதலீட்டாளர்கள் நுழைந்துள்ளனர். இந்த முழு நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எங்களிடம் சொல்லுங்கள். ஜென்சி முதலீட்டாளர்கள் அவர்கள் இந்திய சந்தைகளில் ஒரு விதமாக விளையாட்டை மாற்றி வருகின்றனர். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமா, அது ஒரு சிறந்த கேள்வி மூபினா. நீங்கள் வந்து அறிந்திருக்கலாம், சில தரவுகளை சொல்வதற்காக 2018இல் இந்தியாவில் மொத்த டிஎம்எட் கணக்குகள் 4 கோடி 50 லட்சம் இருந்தது.
சரி.
இன்று சுமார் 22 கோடி கணக்குகள் உள்ளன. அதாவது கடந்த 6 ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கை சுமார் 5 மடங்கு அதிகரித்துள்ளது. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. நீங்க சரியாக குறிப்பிட்டது போல ஜென்சி தலைமுறை இந்தியாவில் வந்து முதலீடுகளை பார்க்கிற முறையை குறிப்பாக இந்தியாவில் மறுபரிசீலனை செய்து வருகிறது. அதனால நான் உணரும் சில அவதானிப்புகள் உள்ளன. அவை இதற்கு காரணமாக இருக்கின்றன. நாம் பார்க்கும்போது ஆன்லைனில் பெருமளவு தரவு கிடைக்கிறது. நீங்க யூடியூபுக்கு போனாலும் ஏதேனும் சமூக ஊடக சேனலுக்கு போனாலும் எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சரையும் பின்தொடர்ந்தாலும் நிறைய தகவல்கள் கிடைக்கும். இது உண்மையில் மாறிடுச்சு. மேலும் இந்த தகவல்கள் எதுவும் குழப்பமான சொற்களில் இல்லை. அதனால் இவை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவை. அதற்கு மேலாக பிராந்திய மொழிகளிலும் தரவு கிடைக்கிறது. அதனால் மூலதன சந்தைகளில் முதலீடு செய்ய நீங்கள் கட்டாயமாக ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அது உண்மையில் நல்ல பலனை தந்துள்ளது. முன்பு நாங்கள் எங்கள் தொழிலில் ஆரம்பித்த காலத்தில் எனக்கு நினைவிருக்கிறது, நாம் வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே எல்லா பங்குகளும் ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸும் பற்றிய விகிதங்களை பெறும் பொருட்டு எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகையை காத்திருக்க வேண்டியிருந்தது. நேரம் மாறிவிட்டது. இப்போது நீங்கள் எல்லாவற்றையும் நேரடியாக உடனுக்குடன் பெறலாம். அது உண்மையில் நல்ல பலனை தந்துள்ளது. இரண்டாவது, நாங்கள் பார்த்து வருகிறோம் என்றால் மொத்தமாக நடந்து கொள்ளும் முறையில் ஏற்பட்ட மாற்றம் மிக முக்கியமானது. முன்பு நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, எங்களுடைய பெற்றோர்களுக்கு முதலீடு என்றால் அது நிலம், நிலையான வைப்பு அல்லது தங்கம் என்பதாக இருந்தது. சரி, இன்றைய தலைமுறை அவங்க நினைக்கிறது என்னன்னா, சரி, அவங்க வேறு விதமாக நினைக்கிறாங்க. முதலீட்டை பற்றிய பார்வை மாறிவிட்டது. இப்போது அது தங்கம் மற்றும் நிலையான வைப்பு மட்டுமல்ல, அவர்கள் புதிய வருமான வாய்ப்புகளையும் பார்க்கிறார்கள். இப்போ நீங்க பார்க்கும்போது F&O வளர்ந்த விதம், கிரிப்டோ முதலீடு, கிரிப்டோ வர்த்தகம் ஆகியவை வளர்ந்துள்ளன.
இப்போது
அந்த இரண்டாவது விஷயம் நான் உணர்வது என்னவென்றால், இளைஞர்களின் கையில் உள்ள செலவழிக்கக்கூடிய வருமானம் முந்தைய காலத்தை விட மிகவும் அதிகமாக உள்ளது. மேலும் அவர்கள் அபாயத்தை ஏற்கும் தன்மை கொண்டவர்கள். அவர்கள் தங்களது சொந்த நிதிகளை கட்டுப்படுத்த விரும்புகிறார்கள். மேலும் அதற்கு மேலாக அரசாங்கம் வழங்கும் முழு சூழல் அமைப்பு உள்ளது. நான் அதை பற்றி பேச வேண்டுமென்றால் ஜன்தன் யோஜனா ஒரு சிறந்த காரணமாக உள்ளது. இந்தியாவில் UPI பரிவர்த்தனைகள் எவ்வாறு ஏற்கப்பட்டுள்ளன என்பதை பாருங்கள். ஆமாம், சரி. முதலீட்டு தளங்கள் உங்கள் கணக்கை திறந்து முதலீடு செய்ய தங்களை மிகவும் எளிதாக்கிவிட்டன. முன்பு ஒரு டிமாட் கணக்கை திறக்க 48 மணி நேரம் எடுத்துக்கொண்டது. இப்போது நீங்கள் அதை 15 நிமிஷங்களில் செய்ய முடியும். ஒரு வங்கி கணக்கை ஒரு நாளில் திறக்க முடியும்.
உங்கள் அனுபவத்தில் இளம் முதலீட்டாளர்கள் அதிகம் செய்யும் பொதுவான தவறுகள் என்ன?
பாருங்கள், முதலில் நீங்கள் அதை அறிவீர்கள். நாம முன்பு குறிப்பிட்டதை சுற்றித்தான் இது வருகிறது, சரியா? அதனால நான் என் உதாரணத்தை எடுத்துக்கொள்கிறேன். நான் கல்லூரியை முடித்த பிறகு என் முதல் சம்பளத்தை பெற்ற போது உங்களுக்கு தெரியும், நான் 2 சந்தைகள் இருந்தேன், சரியா? நான் ஒரு புரோக்கிங் ஹவுஸில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். நான் எல்லாவற்றையும் தெரிந்து விட்டேன் என்று நினைத்தேன். அந்த நேரத்தில் இன்னைக்கு சென்செக்ஸ் என்ன இருக்கும், இன்னைக்கு நிப்டி என்ன இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும் என்று நினைச்சேன். அதுதான் நான் சொல்றேன், நீங்கள் பணத்தை நேரம் பார்த்து முதலீடு செய்யக்கூடாது. அந்த தவறு நடக்கிறது. இப்போ ரெண்டாவது பெரிய தவறு ஒரு சாதாரண ட்ரேடர் செய்யும் ஒன்று, அது புதியவர்களின் அதிர்ஷ்டம் என்று ஒன்று இருக்கிறது. நீங்க வந்து உங்கள் நிலைகளை தொடங்கினா முதல் சில ட்ரேட்டுங்களை லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களை தன்னம்பிக்கையுடன் இருக்க வைக்கிறது. இப்போ வந்து நீங்கள் எல்லாவற்றையும் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமான முதலீட்டை செய்கிறீர்கள். அதிக அறிவு இல்லாமல் அது மிகவும் ஆபத்தானதாக மாறுகிறது. மீண்டும் உங்களிடம் ஒரு இலக்கு இல்லை, இல்லையா? நான் இவ்வளவு பெரிய முதலீட்டை எதுக்காக செய்கிறேன்? நான் இன்று ஒரே நாளில் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க விரும்புகிறேனா? அல்லது நான் ஒரு கார் வாங்க விரும்புகிறேனா? நான் விடுமுறைக்கு செல்ல விரும்புகிறேனா? நாள் மற்றும் நான் வந்து 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க பந்தயம் வைக்கிறேன் என்றால் எந்த நேரத்தில் நான் நிறுத்துவேன்? அந்த விஷயங்கள் வரையறுக்கப்படலை அப்படின்னா நீங்கள் எந்த வர்த்தகத்தையும் எடுக்க உங்கள் அளவுகோலை வரையறுக்கவில்லை என்பதுதான். இறுதியில் ஒரு நிலை வரும், அப்போது நீங்கள் அதிகமாக எதிர்வினை காட்டுவீர்கள், உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது, மேலும் பணத்தை இழப்பீர்கள்.
சரி, இப்ப கிடைக்கக்கூடிய பல்வேறு சொத்துக்களின் வகைகள் பற்றி கொஞ்சம் பேசலாம். தங்கம் பார்க்கலாம். அதை பாருங்கள், ஏனெனில் இதன் விலை உயர்வை நாம் பார்த்திருக்கிறோம். தங்கத்தில் முதலீடு செய்ய சிறந்த வழி என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மேலும் ஒருவர் எவ்வளவு தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதையும் பேசலாம்.
இப்போது நாம் வாழ்நாள் உச்சியில் இருக்கிறோம். ஆம், 1,00,000 ரூபாய்க்கு 10 கிராம் தங்கம் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை, குறைந்தது 5 வருடங்களுக்கு முன்பே கூட. ஆம், பாருங்கள், தங்கத்தில் முதலீடு செய்ய மிகவும் எளிதான வழி ETFகள் மூலமாக. சரி, இது ஒரு டிஜிட்டல் தங்கம். நீங்கள் உங்கள் யூனிட்களை பெறுகிறீர்கள். இதுல எந்த சேமிப்பு அபாயமும் இல்லை. இது உங்க டிமாட் கணக்குல கிடைக்கும். நீங்க விரும்பும் போது விற்கலாம். அதுவே மிகவும் எளிதான வழி. மேலும் நீங்கள் இதை பகுதியளவில் வாங்கலாம். ஏனெனில் எடுத்துக்கொள்ளுங்கள், 10 கிராம் தங்கம் வாங்க 1,00,000 ரூபாய் ஆகும். ஆனால் ஒரு ETF unit சுமார் 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அதுவே மிகவும் எளிதான வழி. நீங்கள் மார்க்கெட்டில் ஈடுபட்டவராக இருந்தால், முதலீடு மற்றும் வர்த்தகம் பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால், அடுத்த இயற்கையான விரிவாக்கம் என்பது சில கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச்களில் தங்கத்தின் மீது ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்களில் வர்த்தகம் செய்வதுதான் என்று நினைக்கிறேன். அது சிறப்பு அறிவை தேவைப்படுத்தும், ஏனெனில் அந்த தயாரிப்பு ஒரு புதியவருக்கு கொஞ்சம் சிக்கலானது என்று நினைக்கிறேன். நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சில காலம் செலவழித்த பிறகு எப்படி வர்த்தகம் செய்வது என்று தெரிந்துவிடும். நான் நினைக்கிறேன் அதுவே சிறந்த வழி. ஏனெனில் நீங்கள் உங்கள் அபாயத்தை நன்றாக நிர்வகிக்க முடிந்தால் சரி, உங்கள் முதலீட்டில் கிடைக்கும் வருமானம் மிகவும் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏனெனில் அந்த ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் லீவரேஜ் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள். மூன்றாவது தெளிவான பாரம்பரியமான தங்க வாங்கும் வழி அதை உடல் வடிவில் வாங்குவதுதான். ஆனால் மீண்டும் உடல் வடிவத்துக்கு அதன் சொந்த வரம்புகள் உள்ளன. ஆனால் தங்கத்தை தலையணையின் கீழ் வைத்திருப்பவர்களுக்கு அமைதியாக தூங்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் அந்த அனுபவத்தை யாரும் அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது என்று நினைக்கிறேன். அதனால பெரும்பாலான மக்கள், குறிப்பாக இந்திய குடும்பங்களில், குறிப்பாக 3ஆம் நிலை 4ஆம் நிலை நகரங்களில் இன்னும் தங்கத்தை உடல் வடிவில் வைத்திருக்க விரும்புகிறார்கள். இப்போது ஒருத்தர் என்ன மாதிரியான வெளிப்பாடு கொண்டிருக்க வேண்டும் என்பது குறித்த உங்களுடைய கேள்விக்கு வருகிறேன். நீங்கள் ஒருவராக இருந்தால் நான் நினைக்கிறேன் தொடக்க நிலை முதலீட்டாளர் அல்லது நீங்கள் இளம் வயதில் இருந்தால் உங்கள் அதிகமான முதலீடு ஈக்விட்டியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனெனில் தங்கம் என்பது உங்களுக்கு அபூர்வமான வருமானத்தை தரக்கூடியது அல்ல. இது உங்கள் மற்ற முதலீடுகளை பணவீக்கத்திலிருந்து பாதுகாக்கும். இது உங்களுக்கு எந்த விதமான டிவிடெண்ட் அல்லது வட்டி தராது, ஆனால் அது பாதுகாப்பை மட்டும் வழங்கும். உங்கள் மொத்த முதலீட்டு மதிப்பை, ஏனெனில் தங்கம் என்பது உலகளாவிய நாணயம். நீங்கள் 50 வயதின் பிற்பகுதியில் இருந்தால் உங்கள் மொத்த முதலீட்டு தொகையில் தங்கத்தின் பங்கு சுமார் 15-20% இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மற்றும் தற்போதைய சூழலில் எங்கும் அதிகமான நிச்சயமின்மை இருக்கும்போது தங்கத்தில் 20% முதலீடு வைத்திருப்பது இன்னும் சிறந்ததாக இருக்கும்.
சரி, அப்போ இப்ப இந்த ஈக்விட்டி பத்தி பேசலாம். நீங்க அறிஞ்சிருப்பீங்க, ஈக்விட்டியில வந்து முதலீடு செய்ய பல வழிகள் உள்ளன. ஒன்று, நிச்சயமாக நேரடியாக ஒரு நிறுவனம் அல்லது பல நிறுவனங்களின் பங்குகளை வாங்குவது. பிறகு மியூச்சுவல் ஃபண்ட் வழி உள்ளது, PMS வழியும் உள்ளது. எந்த வாழ்க்கை கட்டத்தில் அல்லது எப்போது இந்த விதமான ஈக்விட்டி தயாரிப்புகள் முதலீட்டாளர்களுக்கு ஏற்றதாக இருக்கும் என்பதை எங்கள் பார்வையாளர்களுக்கு விளக்குங்கள்.
நல்ல கேள்வி அது. நான் இதை இப்படி சொல்கிறேன், நேரடி முதலீட்டில் நீங்கள் எப்போ செல்லக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஸோ பாருங்கள், உங்களிடம் நேரம் இல்லை அல்லது அறிவு இல்லை என்றால், ஒன்று எனில் நீங்கள் என்ன வாங்க வேண்டும் என்று தெரியாது. மேலும் உங்கள் இயல்பான விருப்பம் வெறும் வாங்குவதற்கே இருக்கும். உங்கள் உறவினர் சொல்வதை அல்லது உங்கள் நெருங்கிய நண்பர் சொல்வதை அல்லது நீங்கள் எங்காவது பயணம் செய்யும் போது கேட்கும் விஷயங்களை மட்டும் வாங்குவீர்கள். அதனால அது முற்றிலும் செய்யக்கூடாத விஷயம். உங்களிடம் நேரம் இல்லையெனில், அறிவு இல்லையெனில், நிதி பற்றி புரிந்து கொள்ளவில்லை என்றால், நிறுவனங்களை எப்படி பகுப்பாய்வு செய்வது என்று தெரியவில்லை என்றால் நேரடி முதலீட்டில் செல்ல வேண்டாம். நேரடி முதலீட்டில் செல்லக்கூடாத இரண்டாவது காரணம், உங்களை சுற்றியுள்ள சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால். ஒரு நிறுவனம் எப்படி இயங்குகிறது, பங்குச் சந்தை எப்படி செயல்படுகிறது, EPS என்றால் என்ன, ஒரு நிறுவனத்தின் லாபம் எப்படி வரையறுக்கப்படுகிறது என்பவற்றை பற்றி அடிப்படையாக தெரிந்திருக்க வேண்டும். அதாவது தொழில்நுட்ப ரீதியாக ஏதேனும் புரியவில்லை என்றால் அதை தவிர்க்க வேண்டும். மூணாவது காரணம், இது மிகவும் முக்கியமானது என்று நினைக்கிறேன். நீங்க உணர்ச்சி ரீதியாக அதிகம் பாதிக்கப்படுபவராக இருந்தால், சந்தையில் ஏதேனும் வீழ்ச்சி ஏற்பட்டால் உடனே பதட்டம் அடைகிறீர்கள், அல்லது சந்தை உயரத் தொடங்கும் போது நீங்கள் உடனே ஒரு போக்கை பிடிக்க விடுகிறீர்கள். அந்த வகை நிலைகளில் நீங்கள் சரியாக ஆய்வு செய்யவில்லை என்பதும் தவறான பங்குகளை வாங்கி விடுவீர்கள் என்பதும் உறுதி. அப்படிப்பட்ட பிரிவில் வரும் மக்கள் அவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது PMSகளில் முதலீடு செய்யலாம். நிறைய நல்ல PMSகளும் AIFகளும் உள்ளன. இது மீண்டும் எந்த வருமான அடைப்புக்குறி, உங்களிடம் எவ்வளவு செலவழிக்கக்கூடிய வருமானம் உள்ளது என்பதை பொறுத்தது. உதாரணமாக உங்களிடம் 5 லட்சம் அல்லது 5 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மேலும் உங்களிடம் நேரமில்லை, சந்தையை புரிந்து கொள்ள முடியவில்லை, மேலும் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக பதட்டப்படுகிறீர்கள், மேலும் உங்களிடம் ஒரு குறிப்பிட்ட இலக்கு இருப்பதால முதலீடு செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் எனக்கு நினைக்கிறது மியூச்சுவல் ஃபண்ட் தான் சரியான தேர்வாக இருக்கும். ஏனெனில் அந்த ஃபண்ட் சில தொழில்முறை நபர்களால் நிர்வகிக்கப்படுகிறது.
அவர்கள் அதை பற்றி எல்லாவற்றையும் அறிவார்கள். ஒரு நிறுவனம் ஒரு துறையை பகுப்பாய்வு செய்ய நிறைய கருவிகள் மற்றும் வளங்கள் அவர்களிடம் உள்ளது. அதனால இந்த துறையில பல ஆண்டுகள் அனுபவம் கொண்ட சிறந்த நபர்களிடம் உங்கள் பணத்தை நீங்கள் ஒப்படைக்கிறீர்கள். அவர்கள் உங்கள் பணத்தை நன்றாக நிர்வகிப்பார்கள். நீங்கள் அதிக செலவிடக்கூடிய பணம் கொண்ட பிரிவில் சேர்ந்தவராக இருந்தால், அப்படியானால் PMS என்பது இன்னொரு மாற்று வழியாகும். இதுல குறைந்தபட்ச முதலீடு தேவைப்படுகிறது. இங்கு டிக்கெட் அளவு 50 லட்சம் ரூபாய், சரியா? அதனால உங்க போர்ட்போலியோ மிகவும் கவனமாகவும் நிபுணத்துவமான வெளிப்பாடும் பெறுகிறது. அந்த ஃபண்ட் மேனேஜர்கள் அதிக அனுபவம் பெற்றவர்கள். ஒருவருக்காக 50 லட்சம் மற்றும் அதற்கு மேல் பணத்தை நிர்வகிக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு மிகவும் கூர்மையான திறன்கள் தேவைப்படும் என்பதை அவர்கள் அறிவார்கள். மூணாவது வகை தெளிவாகவே நீங்க பணம் வச்சிருக்கும் போது வருகிறது. ஒரு நொடி நீங்க பல சொத்து வகுப்புகளை ஆராய விரும்புகிறீர்கள். அப்படி என்றால் AIF, அதாவது மாற்று முதலீட்டு நிதி, இது ஒரு இயற்கையான இடமாகிறது. ஏனெனில் AIF உங்கள் பணத்தை முதலீடு செய்யும் சுதந்திரம் பெற்றது. அது பட்டியலிடப்பட்ட சொத்துக்கள் அல்லது பட்டியலிடப்படாத சொத்துக்கள் கூடவே ரியல் எஸ்டேட்டிலும் முதலீடு செய்யலாம். அதனால் உங்கள் பணத்தை ஒரு நிபுணர் முறையில நிர்வகிக்கிறார். அவர் உங்கள் பணத்தை தார்மீகத்தையும் அல்லது அந்த நிதி மேலாளரின் புரிதலை அடிப்படையாகவும் வைத்து முதலீடு செய்ய முடியும். அதனால் நீங்கள் சிறந்த வாய்ப்புகளை பெறுகிறீர்கள். பட்டியலிடப்பட்ட மற்றும் பட்டியலிடப்படாத இடங்களிலும் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய முடியும்.
நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன், முதலீட்டு செலவு அல்லது வர்த்தக செலவு முக்கியமா, எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து. ஒருவர் ஒரு வர்த்தக தளத்தையோ அல்லது ஒரு தளபாடத்தை தேர்வு செய்யும் போது எந்தெந்த காரியங்களை கவனிக்க வேண்டும்?
பாருங்கள், நீங்கள் ஒரு சிறிய வர்த்தகர் அல்லது நீங்கள் அதிகமான வர்த்தகங்களை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் நீண்டகால முதலீட்டாளர் அல்ல. உங்கள் வர்த்தக செலவு உண்மையில் முக்கியமானது. ஏனெனில் நீங்கள் உங்கள் போர்ட்போலியோவை அதிகம் மாற்றினால், அதனால ஏதோ பயனாளர்களின் புரிதலுக்காக சொன்னால் ஒரு தளபாடம் என்பது அதன் ஒரு பகுதிதான். மாற்று வர்த்தக கட்டணங்கள் உள்ளன, பத்திரங்கள் வர்த்தக வரி உள்ளது, டேர்ன் ஓவர் வரி உள்ளது, ஸ்டாம்ப் டியூட்டி உள்ளது. நிறைய பணம் பரிவர்த்தனை மையங்களுக்கும் அரசுக்கும் செல்கிறது. ஒரு தளபாடம் தன்னால் சம்பாதிக்கும் தளபாட கட்டணம் அல்லது கமிஷனை மட்டுமே வைத்துக் கொள்கிறார். நீங்கள் வந்து அதிகமாக மாற்றம் செய்கிறீர்கள் அப்படின்னால், நீங்கள் ஒரு இன்ட்ராடே வர்த்தகர் அல்லது ஒரு நாளில் 10 முறை வாங்கி விற்கும் ஒருவராக இருந்தால், நான் நினைக்கிறேன் தளபாட கட்டணமும் மற்ற பரிவர்த்தனை செலவுகளும் உங்களுக்கு உண்மையில் முக்கியமானவை. ஏனெனில் அவை உங்கள் லாபத்தை உண்மையில் குறைத்துவிடும். அதனால நீங்க வந்து ஒரு வழக்கமான வர்த்தகர் அப்படின்னால் நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். வந்து அந்த உண்மையை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் என் தளபாட கட்டணங்கள் இந்த துறையில் குறைந்ததாக இருக்கும் ஒரு தளத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒன்று, நீங்கள் தேர்வு செய்யும் ஒன்று, பரிவர்த்தனை மைய கட்டணங்கள் மற்றும் அந்த விஷயங்களை விட.
மிகவும் சரி, மிகவும் சரி. அதை தவிர வேற சில விஷயங்களும் உள்ளன. அதாவது நீங்கள் வர்த்தகத்தில் இறங்கும்போது நான் நினைக்கிறேன் உங்கள் தளபாட கட்டணத்தை தவிர ரொம்ப தேவையானது உங்கள் வர்த்தகத்தை தடையில்லாமல் நிறைவேற்றுவதுதான்.
அப்ளிகேஷன் தடைபடுகிறதா அல்லது நல்ல பயனர் அனுபவத்தை UI தரவில்லையா என்றால் நீங்கள் அதை விரும்ப மாட்டீங்க. மூணாவது முக்கியமான ஒன்று என்னன்னா, நீங்க எவ்வளோ அடிக்கடி உங்க பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும் அல்லது எவ்வளோ விரைவாக பணத்தை மாற்ற முடியும் என்பதே. அதாவது நிதி மாற்றம் மற்றும் பணம் எடுத்துக்கொள்ளும் செயல்முறையில் தடையில்லாத அனுபவம் மிகவும் முக்கியமானது. ஒரு வர்த்தகராக ஒருவர் இதையும் கவனிக்கணும். அதாவது ஆப்பில் என்ன மாதிரியான அம்சங்கள் உள்ளன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு வர்த்தகராக இருந்தால், நான் ஒரு ஆப்ஷன் வர்த்தகராக இருந்தால் சரி, அதில் எனக்கு பகுப்பாய்வு செய்ய தேவையான கருவிகள் போதுமான அளவில் உள்ளனவா? ஏனெனில் பாருங்கள், ஜென்ஜே தலைமுறை அவர்கள் அவங்களோட சிறந்த செயலிகளை பார்த்துருக்குறாங்க. மற்ற பல விஷயங்களில், எடுத்துக்காட்டாக அமேசான் போன்றவற்றில் எவ்வளவு அருமையான செயலி, அது உண்மையில வாடிக்கையாளரை ராஜாவாக மாற்றுகிறது. நீங்க வந்து ஏதாவது வாங்கி அதை திருப்பி கொடுக்க விரும்பினா எந்த கேள்வியும் இல்லை என்று கேட்டார். அவர்கள் அதையெல்லாம் பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் ஒப்பீடு செய்வார்கள். தாங்கள் தினசரி பயன்படுத்தும் செயலிகளுடன் முதலீட்டு செயலியையும், ஷாப்பிங் செய்யும் செயலி, டிக்கெட் பதிவு செய்யும் செயலி போன்றவை. அந்த இடையறாத அனுபவம், வாடிக்கையாளர் மையப்படுத்தல் ஆகியவை முதலீட்டு செயலி அல்லது வர்த்தக செயலியிலும் பிரதிபலிக்க வேண்டும். இவ சில விஷயங்கள் மனதில் வச்சுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு நீண்ட கால முதலீட்டாளருக்கு தெரியுமா, அந்த பொதுவாக அவர்களின் தத்துவம் என்னன்னா, நான் வாங்கி வச்சிருப்பேன். அவங்களுக்கு இங்கும் அங்கும் சிறிய அளவு சில புள்ளிகள் அளவிலான புரோக்கரேஜ் கட்டணம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஏனெனில் அவர்கள் நீண்ட காலத்திற்காக இங்கு இருக்கிறார்கள்.
சரி, உங்கள் கருத்துல மேலும் இது அனைத்து புதிய முதலீட்டாளர்களுக்கும் சொந்தமான கேள்வி. புதிய முதலீட்டாளர்கள் தங்களை தாங்களே எப்படி கல்வி பெறலாம், சந்தைகள் பற்றி, முதலீடு பற்றி எப்படி கற்றுக்கொள்ளலாம் என்பதில் சிறந்த வழி எது?
ஆம், இது ஒரு கேள்வி. பாரம்பரியமாக பதில் சொல்ல ஆரம்பித்தால் இது நிறைய ஞானத்தை கொண்டு வரும். அந்த நேரத்துல மக்கள் அதுல சலிப்படையலாம். அதனால நீங்க சில அடிப்படை குறிப்புகள் இருக்கின்றன தெரியுமா? அதனால் முதல்ல நீங்கள் அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆழமாக பகுப்பாய்வு செய்வதும் படிப்பதும். இப்போது யாரும் பத்திரிகை, பெரிய கட்டுரைகள் எல்லாம் படிக்க விரும்புவதில்லை. எனவே குறைந்தபட்சம் அந்த நிதி சார்ந்த உள்ளடக்கங்கள், சில செய்தி மடல்கள் ஆகியவற்றுக்கு சந்தாதாரராக இருங்கள். அங்கு நீங்கள் நிதி சந்தையில் நடந்தவற்றை சுருக்கமாக படிக்க முடியும். 5 நிமிடங்களில் உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் முடித்து விடலாம். இரண்டாவது, நீங்கள் சில கருவிகள் அல்லது செயலிகளை பயன்படுத்த வேண்டும். அவை ஒரு நிறுவனத்தை பற்றிய நிறைய தரவுகளை வழங்கும். உதாரணமாக டானில் நாங்கள் ஸ்கேன்எக்ஸ் என்று ஒரு வசதியை கொண்டுள்ளோம். அதில் நீங்கள் எந்த நிறுவனமாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் பகுப்பாய்வு செய்யலாம். அது அடிப்படை தரவாக இருந்தாலும் தொழில்நுட்ப தரவாக இருந்தாலும் நீங்கள் எப்போதும் அதை செய்ய முடியும். சரி, அந்த மாதிரியான கருவிகளை நீங்கள் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். அதிலிருந்து அடிப்படைகளை தேர்ந்தெடுக்க தொடங்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் சில சமுதாயங்களில் உறுப்பினராக இருப்பது மிகவும் முக்கியம்.
ஏனெனில் உங்களுடன் ஒரே மனப்பான்மையுள்ளவர்களுடன் அதிகம் தொடர்பு கொண்டால் அவர்களின் அனுபவங்களிலிருந்து, புதிய பார்வைகளிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். நான் தவிர்க்க வேண்டியது என்ன, நான் செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அது உங்களுக்கு அப்படின்னால் ட்ரேடிங் என்பது ஒரு விஷயம். அதுல ட்ரேடிங் தனித்தனியாக நடக்குது. ஏனில் நீங்க வந்து ஒரு ட்ரேடரா இருக்கும்போது உங்க சொந்த மனநிலையில தான் இருப்பீங்க. ஆனால் நீங்க ட்ரேடிங் செய்யவோ முதலீடு செய்யவோ இல்லை என்றால் நிறைய ஒரே மனப்பான்மை உள்ளவங்களை சந்திக்க வேண்டும். அவர்களின் அனுபவத்திலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வீர்கள். அதனால மீண்டும் எந்த ஒரு சமுதாயத்திற்கும் செல்லுங்கள். உதாரணத்துக்கு தன்க்கு தனி தன் சமுதாயம் இருக்கிறது மற்றும் பல சமுதாயங்களும் இருக்கும். அங்கு நீங்கள் அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட அனுபவங்களை அல்லது உங்களை தவறுகளை பகிர்ந்து கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதுவும் மிகவும் அவசியம். எனவே இவைதான் ஒருவர் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்கள் என்று நினைக்கிறேன். எப்போதும் உங்கள் சுற்றுப்புறத்தை கவனிப்பது ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது என்று நினைக்கிறேன். நான் இங்கே உங்களுக்கு சில உதாரணங்களை கொடுக்கிறேன். பாருங்க, நம் காலை எழும்பும் போது சரி, நீங்க முதல்ல என்ன பண்றீங்க? நீங்கள் மண்கில் உங்கள் அருகில் இருக்கிற அலாரம் கடிகாரத்தை அணைத்து விடுவீர்கள் அல்லது உங்கள் ஸ்மார்ட் வாட்சை அணைத்து விடுவீர்கள். நீங்கள் பல் துலக்குவீர்கள், குளிப்பீர்கள், காலை உணவு சாப்பிடுவீர்கள். எனவே ஒரு நாள் உங்கள் தினசரி பழக்கங்களை கவனியுங்கள் மற்றும் நீங்கள் பயன்படுத்தும் அனைத்து பிராண்டுகளையும் கவனித்து அவை எவ்வளவு காலமாக இருக்கின்றன என்பதை தொடர்பு படுத்த முயற்சிக்கவும். சரியா? அப்படி என்றால் நீங்கள் பல் துலக்கும் போது எந்த இந்தியருக்கும் மிகவும் பொதுவான தேர்வு என்பது அவங்களோட பெரும்பாலும் கோல்கேட் அல்லது அதற்கு இணையான ஏதாவது பயன்படுத்துவார்கள். நீங்கள் எப்போதும் கோல்கேட் எவ்வளவு காலமாக உள்ளது என்பதை தொடர்பு படுத்தலாம். சரி, கோல்கேட்டை எந்த நிறுவனம் தயாரிக்கிறது? அதன் பெற்றோர் நிறுவனம் எது? அந்த நிறுவனம் பட்டியலிடப்பட்டுள்ளதா? அது எவ்வளவு காலமாக பட்டியலிடப்பட்டுள்ளது? நீங்கள் ஸ்காங்ஸில் சென்றது அந்த நிறுவனத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் எந்த வகையான லாப பங்கீடுகளை வழங்கியுள்ளனர், அந்த நிறுவனம் லாபகரமாக உள்ளதா இல்லையா என்பதை அறியலாம். நான் உணவு ஆர்டர் செய்ய விரும்புகிறேன். நான் ஐதர் ஸ்விக்கியிலோ அல்லது ஜொமாட்டோயிலோ ஆர்டர் செய்வேன். நான் எப்போதும் சென்று ஜொமாட்டோ என்ன பங்குது, அதன் வணிக மாதிரி என்ன என்பதை பார்க்கலாம். என்னிடம் சில பணம் இருக்கிறது, அதை வங்கியில் வைப்பு செய்கிறேன். நான் ஒரு வங்கியில கணக்கு திறப்பேன். அங்கு வாடிக்கையாளர் முதன்மை எனும் அணுகுமுறை உள்ளது என்று எனக்கு தோன்றும். அந்த வங்கியின் செயலி மிகச் சிறப்பாக செயல்படுகிறது. அது எனக்கு பண பரிவர்த்தனையில அந்த இடையறாத அனுபவத்தை வழங்குகிறது. நீங்க ஏர் கண்டிஷனிங் பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் சென்று எந்த பிராண்ட் அதை உருவாக்குகிறது என்று பார்க்கிறீர்கள். அப்படி சென்று உங்களை சுற்றி உள்ள விஷயங்களை கவனித்தால் நீங்கள் பல மடங்கு வளர்ச்சி பெற்ற நிறுவனங்களை காணலாம். நீங்கள் புளூசிப் பங்குகள் கொண்ட நிறுவனங்களை காணலாம்.
நல்ல லாப பங்கீடு வழங்கும் நிறுவனங்களையும் காணலாம். அந்த வகையில நீங்கள் யாரிடமும் நான் ஆய்வு செய்யக்கூடிய 4 நிறுவனங்களை சொல் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் தினசரி வாழ்க்கையிலிருந்தே அதை ஆய்வு செய்ய முடியும்.
பல மடங்கு வளர்ச்சி பெறும் நிறுவனம் இருக்கலாம்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
மிகவும் சுவாரஸ்யமானதும் நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய தகவல்களும் தான். நாம் அனைவரும் வாசிப்பது முக்கியம் என்பதை அறிவோம். ஆனால் நீங்கள் பகிர்ந்தது நம்மில் ஒவ்வொருவரும் நடைமுறையில செய்யக்கூடியதும் செயல்படுத்தக்கூடியதும் தான் என்று நினைக்கிறேன்.
அதனால வாசிப்பதை விட உங்கள் சுற்றியுள்ளவற்றை கவனிப்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க அப்பா, அவர் எப்போதும் MRF டயர்களை ரொம்ப விரும்புவார்.
சரி.
சரி, நான் வேலை செய்ய தொடங்கிய போது எனக்கு முதல் கார் வந்த போது டயர்களை மாற்ற வேண்டியிருந்தால் என் காருக்கு MRF டயர்கள் கிடைக்குதா என்று சென்று பார்க்கலாம் என்று நினைத்தேன்.
ஆமா,
சரி, அப்படி அதனுடைய உங்களுக்கு சில நினைவுகளும் இருக்கும். நீங்கள் ஒரு விசுவாசமான MRF tyre பயனாளராக இருந்தால் தெரியுமே, நீங்கள் அந்த நிறுவனத்தை பங்குகளின் மூலம் கவனிப்பீர்கள். மேலும் MRF என்ன செய்கிறது என்பதும் தெரியும். நிச்சயமாக. ஆமாம்,
மிகவும் சரி. JP, நான் முன்பே சொன்னது போல சந்தையில உங்களை JP என்று அனைவரும் அழைப்பார்கள். அது உங்கள் புனைப்பெயர். உங்க சொந்த வாழ்க்கை பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எப்படி, எது உங்களை பங்குச்சந்தை உலகில் இழுத்தது? அது உங்கள் வாழ்க்கையில் எப்படி தொடங்கியது?
எப்போதும் எனக்கு இந்த ஆர்வம் இருந்தது, தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. சந்தை எப்படி செயல்படுகிறது என்பதை குறித்து, பங்குகள் எப்படி வாங்கப்படுகின்றன, எப்படி விற்கப்படுகின்றன, அவர்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. நான் எப்போதும் மூலதன சந்தைகளில் இரண்டிலும் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் படிப்பின் போது நான் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் வணிகம் படித்தேன். பிறகு எனக்கு என் முதுநிலை படிப்பை படிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மற்றும் என் முதுநிலை படிப்பிலும் நிதி தொடர்பான பாடங்களில் எனக்கு எப்போதும் அதிக ஈர்ப்பு இருந்தது. நாங்கள் டெரிவேட்டிவ்ஸ் என்ற ஒரு பாடம் இருந்தது. அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எப்பவும் எனக்கு இருந்தது தெரியுமா, ஒரு வாய்ப்பு கிடைச்சால் சந்தைகளில் செயல்படும் நிறுவனங்களில் வேலை செய்ய வேண்டும் என்று. அந்த நேரத்தில் பங்கு வர்த்தகர் என்னால் என்ன என்பதற்கும் அந்த வகை விஷயங்களுக்கு நமக்கு ரொம்ப குறைந்த அனுபவம் மட்டுமே இருந்தது. எனவே என் முதல் வாய்ப்பை ஒரு பங்கு வர்த்தக நிறுவனத்தில் பெற நான் அதிர்ஷ்டசாலி. அது என் MBA படிப்பிலிருந்தே கிடைத்தது. அந்த நிறுவனம் டெரிவேட்டிவ்ஸ் துறையில் இருந்தது. மேலும் அவர்கள் உலகிலேயே மிகப்பெரிய டெரிவேட்டிவ் வர்த்தக நிறுவனங்களில் ஒன்றாக இருந்தார்கள். அதனால இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் டெரிவேட்டிவ்ஸ் என்பது புதிதாக உருவாகி கொண்டிருந்தது. எனவே ஆப்ஷன் மார்க்கெட் வந்து எப்படி செயல்படுகிறது, அது சர்வதேச சந்தைகளில் எப்படி உள்ளது, இந்திய சந்தைகளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பவற்றை கற்றுக்கொள்ள எனக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருந்தது. அங்கேதான் எனக்கு என் முதல் வாய்ப்பு கிடைத்தது.
நான் இருக்க விரும்பிய துறையில அங்கிருந்து என் பயணம் தொடங்கியது. பின்னர் பெரிய நிறுவனங்கள், நிதி சேவை நிறுவனங்களில் வேலை செய்யும் வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. மேலும் எனக்கு அதில் ஆர்வம் இருந்தது. மேலும் அந்த நேரம் இந்திய சந்தைகளுக்கு ஒரு நீண்டகால புல் ரன் காலமாக இருந்தது தெரியுமா? எனக்கு ஒன்று ஆர்வம் இருந்தது. இரண்டாவது, சந்தையின் பக்கவாதம் எனக்கு ஆதரவாக இருந்தது. அதனால எனது தொழில்முறை வாழ்க்கையில நான் மிகவும் விரைவாக வளர்ந்தேன். நான் ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக அங்கு பல வணிகங்களை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றேன் தெரியுமா? முழு ஈக்விட்டி, டெரிவேட்டிவ்ஸ். நான் சந்தை எப்படி செயல்படுகிறது என்பதை நான் மிகவும் நெருக்கமாக பார்த்துள்ளேன். மேலும் மிகப்பெரிய ஒரு புரோக்கருக்காக ஆன்லைன் புரோக்கிங் தளத்தை உருவாக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் அது எனக்கு ஒரு வேறு நிலை அனுபவத்தை வழங்கியது. சரி, அங்கே தெரியுமா, அதுக்கு பிறகு எனக்கு கமாடிட்டிஸ் துறையிலும் வேலை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. சரி, எனவே ஈக்விட்டி, டெரிவேட்டிவ்ஸ் மற்றும் கமாடிட்டிஸ் ஆகியவற்றையும் கற்றுக்கொண்டேன். அது எனக்கு நிறைய அனுபவத்தை வழங்கியது. நான் தொழில்களை உருவாக்கி அவற்றை விரிவாக்கினேன். மற்றொரு பெரிய புரோக்கரேஜ் நிறுவனத்திற்காக அதுல ஒரு சர்வதேச வங்கி முதலீடு செய்திருந்தது அந்த புரோக்கிங் துறையில. அதன் மூலம் நாணய வர்த்தகத்தையும் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. 2011க்குள்ள எனக்கு அனுபவம் கிடைத்துவிட்டது. ஈக்விட்டி, டெரிவேட்டிவ்ஸ், ஆம், கமாடிட்டிஸ், நாணயம் தவிர கடன் துறையை தவிர, ஆம், நான் தொழில்களை உருவாக்கி கொண்டிருந்தேன். அதை முற்றிலும் புதிதாக உருவாக்கினேன். மேலும் அந்த தொழில்கள் லாபகரமாக இருந்தன. அப்போது நான் இளம் வயதில் இருந்தேன். நான் நினைத்தேன், சரி, எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு சிறிது சேமிப்புகள் இருந்தன தெரியுமா? அப்போது அந்த தொழில் முனைவோர் எண்ணம் வந்தது. நான் நினைத்தேன், இப்போது ஏன் மற்றவருக்காக உருவாக்க வேண்டும்? நான் என்னுடைய சொந்தமாக துவங்கலாம். ஆம், நான் திட்டமிட்டேன் எனது சொந்தமானதை உருவாக்க, என் சொந்த நிறுவனத்தை உருவாக்கி என் உறுப்பினராக்கத்தை பெறுவது. அப்படித்தான் நாங்கள் அதுக்கு மணி அப்படின்ட்டு பெயரிட்டேன். மணி. மற்றும் என் மனைவியும் அங்கே இருந்தார். அவரும் எனக்கு ஆதரவாக இருந்தார். அவரும் இயக்குநர்களில் ஒருவராக ஆனார். இந்த பயணத்தில் என் நண்பர்கள், என் சக ஊழியர்கள், என்னை நம்பியவர்கள், அவர்கள் சில பெரிய பிராண்டுகளை விட்டு விட்டு என்னுடன் சேர்ந்தார்கள். நான் உண்மையில அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். மேலும் என் குடும்பத்துக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் மனைவிக்கும் அவர் எப்போதும் உறுதியான ஆதரவாக இருந்தார். அந்த எல்லா விஷயங்களும் அந்த போராட்ட நாட்கள்ல தெரியுமா, எல்லாம்.
சரி, நீங்க பங்கு சந்தைகளை பற்றி யோசிக்காமல் இருக்கும்போது உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் செய்ய விரும்பும் பொழுதுபோக்கு என்ன?
எனக்கு ஓடுறது ரொம்ப பிடிக்கும்.
சரி.
சரி, நான் ஒரு மரத்தான் ஓட்டப்பந்தய வீரன். நான் வருடத்திற்கு 4 மரத்தான்களை ஓடுகிறேன். பாதி மரத்தானும் மற்றவை முழுமையும் கலந்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. அது ஒரு பகுதி. ரெண்டாவது, என் குடும்பத்துடன் என் மகளுடன் நேரம் செலவிடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும்.
எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவளுடன் நேரம் செலவிடுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு புத்தகம் படிப்பதும் பிடிக்கும். நான் படிப்பது கற்பதற்கான புத்தகங்கள், கற்பனை கதைகள் அல்ல.
சரி, உங்களிடமிருந்து கேட்க முடிஞ்சது அருமை. ஜேபி, உங்கள் கதையை மட்டுமல்லாமல் முதலீட்டில் உங்கள் பார்வையையும் பகிர்ந்ததற்கு மிகவும் நன்றி. உங்கள்கிட்ட ஒரு அருமையான பல வருட அனுபவம் உள்ளது. அதிலிருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆம், நன்றி. உங்களுடன் உரையாடியது அருமையாக இருந்தது.
நன்றி. இதோ இங்கேதான். இதனுடன் மார்க்கெட் பில்லர்ஸ் அன்கவர்டின் இன்னொரு அத்தியாயம் முடிவடைகிறது. இந்த அத்தியாயத்தில் நீங்கள் என்ன முக்கியமானதை கற்றீர்கள் என்பதை கீழே கருத்துக்களில் எழுத மறக்காதீர்கள். மீண்டும் நன்றி பார்வையிட்டதற்கு. மேலும் Money TV யை தொடருங்கள்.